பிரபு பிரபு பிரபு.
யாரா அவன் காலங்காத்தால? வாடா, எப்படா இருக்க? காலேஜ் படிக்கும்போது பார்த்தது பல மாதிரி இருந்த, பாலே மாறிட்ட.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மச்சான், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும்.
என்னது முக்கியமான விஷயமா? இவன் முக்கியமான விஷயம்னு சொன்னாலே ஏதாச்சும் படிப்பு சம்மந்தப்பட்டதாக தான் இருக்கும். காலேஜும் முடிஞ்சிருச்சு. ஒரு வேளை நம்ம அரியர் வச்ச மேட்ரு
என்ன மச்சான் யோசிக்கிற?
அது ஒன்றும் இல்லை. சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன்டா. அதான் சொன்னல உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறேன்னு.
முக்கியமான விஷயமா? சரி, என்னன்னு சொல்லு.
அதான் ஆர்மியில் ஜாயின் பண்ணலான்னு இருக்கேன்டா. அதான் அப்ளிகேஷன் கூட வாங்கியிருக்கேன்.
ஆர்மியில் ஜாயின் பண்ண போறியா?
ஆமாண்டா.
ஏன்டா டேய், military ஹோட்டல் போனாலும் உன்னால் சால்னாவே கத்தி வாங்க தெரியாது. நீ எல்லாம் military யில் சேர்ந்து என்னடா பண்ண போகிற? பழத்தை நசுக்கிடுவாங்க.
அதிலடா உன்னையும் ஜாயின் பண்ண வைக்கலான்னு சொல்லிட்டு தான் உங்கள்கிட்ட பேசலான்னு வந்தேன்டா.
என்னது, என்னையும் ஜாயின் பண்ண வைக்க போறியா? எதுக்கு?
தெரியல, நான் சின்ன வயசுலேருந்து என்சிசி அது இதுன்னு எல்லாத்துலேயும் இருப்பேன்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேருந்து ஜாயின் பண்ண எனக்கு இன்ட்ரெஸ்ட்டா. அதான் உன்னையும் கூப்பிடலான்னு வந்தேன்டா.
மச்சான், இருக்கிற அரியரை கிளியர் பண்ணோமா, IT company போய் ஜம்முன்னு ஒரு ரெக்கமெண்டேஷனில் உட்காந்தோமா, ஜம்முவில் இறந்தவனுக்குலாம் ஆர்ஐபின்னு ஸ்டேட்டஸ் போட்டோமா, சல்யூட் ஹீரோஸ் போட்டோமா, பிளாக் டிபி 2 நாளைக்கு வச்சோமா, 10 ரூபாய்க்கு டொனேஷன் பண்ணிட்டு 100 தடவை அதை 100 வாட்டி 100 பேருக்கு ஷேர் பண்ணோமா, நிம்மதியாக இருக்கலாம் லைஃப்பில்.
டேய் நான் சீரியஸாக பேசிகிட்டு இருக்கேன்டா.
டேய், நானும் சீரியஸாக தான்டா சொல்கிறேன், உனக்கு செட் ஆகாதுன்றேன்.
டேய் எனக்கு செட் ஆகாதெல்லாம் நீ பேசாதடா. நான் போட தான்டா போகிறேன் அப்ளிகேஷனை.
டேய், உன்னை மாதிரி நாட்டை காப்பாற்றுற நேராக போகிறவனோட என்ன மாதிரி ஆளுங்களை தான்டா இந்த சொசைட்டி மதிக்குது.
டேய் நீ சேரு சேராம போ, ஆனால் என்ன டிஸ்கரேஜ் பண்ணாத. வரேன்.
டே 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 டேய், நீ ஆர்மியில் சேரு சேராத, அதை பற்றி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் தயவு செஞ்சு இந்த ஆர்மியில் சேரப்போன்னு என் வீட்டு பக்கம் வந்துடாத. நீ நாட்டை காப்பாற்று, நான் வீட்டை காப்பாற்றிக்கிறேன்.
யாராவன் இந்த நேரத்தில் பெல் அடிக்கிறது? ஏய் வாடா கோட்டி, எப்பரா இருக்கா?
நான் நல்லா இருக்கேன்டா.
உள்ளே வாடா. அப்புறம் என்னடா கோட்டியே கையில் லெட்டர்லாம் வச்சுருக்க?
அதை பற்றி தான் உங்கள்கிட்ட பேசலாம்னு வந்தேன்டா.
என்ன சொல்லு?
நான் Indian ஆர்மியில் ஜாயின் பண்ணலான்னு இருக்கேன்டா.
காஃபி குடிக்கிறியா டீ குடிக்கிறியா? அது முதல்ல சொல்லு, எது வேணும்?
டேய் நீயும் ஜாயின் பண்ணுவியான்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட கேட்கலாம் தான் வந்தேன்.
ஷோ சொல்லிகிட்டே இருக்கும்போது ஞாபகம் வந்துச்சு, நெட்ஃப்ளிக்ஸில் ஒரு சீரிஸ் போட்டிருக்கான். போன சீரிஸ் பார்த்து சூப்பராக இருந்துச்சு, பார்த்துட்டே இருக்கோம், வந்து பேசலாவா?
டேய் நான் உங்கள்கிட்ட தானே பேசிகிட்டு இருக்கேன். நான் என்ன பேசிகிட்டு இருக்கேன், நீ என்ன சொல்லிட்டு இருக்க?
டேய் கேட்டுக்கிட்டு தான்டா. ஏய் மேட்ச்டா, கிரிக்கெட் மேட்ச்டா, வாடா போய் பார்க்கலாம்.
டேய் டேய்
ஏய் வாடா கோட்டி உட்கார்றா. ஏய் முக்கியமான மேட்ச், india pakistan.
டேய் டேய் நான் இதை பற்றி பேசியிருக்கேன், நீ என்னடா பண்ணிகிட்டு இருக்க?
டேய் முக்கியமான மேட்ச்டா, pakistan vs இந்தியாடா.
டேய் நான் Indian ஆர்மியில் ஜாயின் பண்ணலான்னு இருக்கேன்.
டேய் விட்றா, சூப்பராக போயிட்டுருக்கடா மேட்ச் இந்த நேரத்தில்.
வரேன்டா.
டேய் டேய் கோட்டி, அவன் போனால் அப்புறம் நம்ம மேட்ச் பார்ப்போம்.
ம் ம் இந்த வீடா இல்லை இந்த வீடா? சரி, இதையே தட்டி பார்ப்போம்.
மேலே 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 கீழே சைடில் சைடில் வரான் பாரு. எவன்டா அது கண்ட நேரத்தில். ஹே ஹாய் டூ கம்டா.
எப்படா இருக்க?
ஏ மேலே சைடு சைடு சைடு.
டேய் டேய் கண்ணா, உங்கள்கிட்ட தானே பேசிகிட்டு இருக்கேன்.
ஓ சைடு. ஓ வாடா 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 உட்கார்றா வாடா வாடா. சைடில் முன்னாடி உட்கார்றா. ஏ முன்னாடி போ முன்னாடி போ. காரில் வரான் பாரு.
டேய் டேய் கண்ணா, டேய் உங்கள்கிட்ட தானே பேசிகிட்டு இருக்கேன்.
சைடில்
டேய் indian army பற்றி என்னடா நினைக்கிற? டேய் சின்ன வயசுலேருந்தே அதுதான் எனக்கு ஆம்பிஷன், உனக்கு நல்லாவே தெரியும்ல. நீயும் ஜாயின் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் உனக்காக அப்ளிகேஷன்லாம் வந்துருக்கேன்டா. டேய் கண்ணா,
அங்கே போய் என்ன பண்ண போற? சுட போகிற. அதை தான் இங்கே நான் சுட்டுட்டே இருக்கேன். ஏ பின்னாடி சூப். எஸ் வின்னர் வின்னர் சிக்கனுக்கே டின்னர். அங்கே போய் யார் வரா? நம்ம தலைவர்.
நமக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் சிக்கிருச்சு. வாடா, அப்லோட் பண்ணியா அப்ளிகேஷன்?
அண்ணா ஒரு டீ.
நான் தான் அப்போவே சொன்னேன்ல இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுன்னு.
ஏண்டா ஒருத்தவங்க வீடு தேடி வந்து ஒரு விஷயத்தை உங்ககிட்ட சொன்னால் அதெல்லாம் காது கொடுத்து கூட கேட்குறதுக்கு உங்களுக்கு நேரம் இல்லைல்ல? உங்களுக்குலாம் நடிகர்களுக்கு போஸ்ட் ஓட்டுறதுக்கும் பாலாபிஷேகம் பண்ணுறதுக்கு தான் நேரம் கரெக்டாக இருக்குல்ல?
எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நாங்கள் செய்கிறோம். உனக்கு என்னடா பிரச்சனை?
இந்த நாட்டில் பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குறிக்கோள் இருக்கும்டா. தமிழ்நாட்டில் பிறந்துட்டு நீங்கள்லாம் இப்படி இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலடா. தமிழ்நாடு ஒரு வீர விளைஞ்ச மண். அதே மாதிரி தான் இந்த தாய் நாட்டுக்காக சேவை செய்கிறன்றது என்னோடய குறிக்கோள். அதில் உங்களுக்கு என்னடா பிரச்சனை? இதுவே நான் உங்களை பார்க்குறது கடைசி முறையாக கூட இருக்கலாம்.
என்னடா சொல்கிற?
டேய் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன்டா. இதையாச்சும் காது கொடுத்து கேளுங்கடா.
இவன் வேற எப்போ பார்த்தாலும் டீயை சூடாகவே போட்டுட்ருக்கான். நீ சொல்லு மச்சான், என்னத்தை பெருசாக சொல்ல போகிற? அதே பாட்டை தானே திருப்பி பாட போகிற.
ஆமாண்டா, பாட்டு தான்டா. இந்த பாட்டை நான் எத்தனை தடவை வேணா பாடுவேன்டா. அதுதான்டா தேசப்பற்று. நாட்டில் பிறந்த எல்லாருக்கும் தேசப்பற்றுன்றது ரத்தத்திலே ஊறி இருக்கணும்டா. அது ஒருத்தர் சொல்லி வர்றது கிடையாது.
சரிடா பாடு.
ஏய்
பாடுன்னு சொன்னேன்டா.
சொல்கிறேன், உங்களுக்குலாம் மொத்த கதையும் சொன்னாலுமே ஒன்றும் புரிய போகிறது கிடையாது. இருந்தாலும் சொல்கிறேன், நான் ஏன் indian army யில் சேர விரும்புகிறேன்னு தெரியுமா? எல்லாரும் மாதிரி எனக்கு என்ன எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டுலாம் என்னால் போயிட முடியாதுடா. அப்படி இருக்கிறதுனால தான் எதிர் நாட்டுக்காரன் நம்ம நாட்டை அழிக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் இருக்குடா.
அப்படி என்னது?
ஒரு இராணுவ வீரன் எதிர் நாட்டுக்காரங்கிட்ட மாட்டிக்கிட்டானா அவன் எவ்வளோ சித்திரவதை அனுபவிப்பான் தெரியுமா? ஏன் நாளைக்கே அது எனக்கு கூட நடக்கலாம். இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குன்னு தெரிஞ்சும் அந்த விஷயத்தில் இறங்கின இருக்கிறான் மாதிரி தெரியுமா? அவன் தான்டா இந்த நாட்டோட உண்மையான குடிமகன். அவன் தான் இராணுவ வீரன்.
சரிடா, நான் கிளம்புறேன்.
ஏய் நில்றா,
என்னடா?
உன்னை தனியாக போக விட மாட்டேன்டா.
ஏய், உங்களுக்குலாம் எவ்வளோ சொன்னாலும் புரியாதுடா.
டேய் நாங்களும் ஆர்மி சேரலான் இருக்கோம்டா.
என்னடா சொல்கிறீங்க? உண்மையாக சொல்கிறீங்க?
டேய், நீ சொன்னதை நீ யோசிக்க கூட வைக்கல, ஆனால் உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு மாற்றம் இருக்குது. நாங்களும் ஆர்மியில் சேரலான்னு இருக்கோம், எங்களையும் கூட்டு போடா.
நீங்கள் மாறுவீங்கன்னு தெரியும், ஆனால் இவ்வளோ சீக்கிரம் மாறுவீங்கன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கலடா. என் நம்பிக்கை வீண் போகலடா.
ஜெய் ஹிந்த்.